இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. வ உ சி பிறந்தநாள் விழா மற்றும் கல்வி விளையாட்டுகளில் சிறந்து விளங்கியோருக்கு சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்கால்காரர் வெள்ளாளர் உறவின் முறை நலச்சங்கம் சார்பில் வ உ சி பிறந்தநாள் விழா இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். முன்னாள் நகர் தலைவர் சீனிவாசன் சங்க கொடியேற்றினார். பொருளாளர் பூவலிங்கம் ஆண்டறிக்கை வாசித்தார். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. வெள்ளாளர் முன்னேற்ற சங்க பொறுப்பாளர் அஜித்குமார், மாவட்ட துணைத் தலைவர் நாகேஸ்வர லோகநாதன், துணை செயலாளர் நல்லதம்பி, இணை செயலாளர் செல்வராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கர்ணன், பாலகிருஷ்ணன் உட்பட பலர் பங்கேற்றனர். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பெனித் குமார் நன்றியுரை கூறினார். வணக்கம்.
கோடீஸ்வரரை மண் சட்டியில் வைத்து தங்க தாம்பாளத்தில் சாப்பிட்ட அவரை மண் சட்டியிலும் மண் கலயத்திலும் உணவு கொடுத்து அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். பட்டாடையும் பகட்டு மேனியுமாக இருந்த நமது வ உ சி ஐயாவை அவர்கள் கிழிந்த சாக்கு பைகளால் போட்டு, சட்டையை போட்டு, டவுசரை போட்டு செக்கிழுக்க வைத்த சண்டாளர்களை நாம் நினைத்து மிகுந்த வேதனைப்படுகின்றோம்.
அடுத்தபடியாக எல். அடுத்து எம். மதன் சன்னா முத்துக்குமார். 10ஆம் வகுப்பு ஆங்கில வழி கல்வி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.